கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இடைப்படுவாரா. கர்த்தர் நாம் ஸ்தோத்திரம். இந்த நாளையில உலகத்துல வாழ எல்லாருக்கும் ஏதோ ஒரு வசனம் இருக்குது. வசனம் இல்லைன்னு சொல்ல முடியாது. கர்த்தரே வசனப்பட்டுக்கிறாரு, மனுஷனும் வசனப்படுறாங்க, நீங்களும் வசனப்படுறீங்க, எல்லாருமே வசனப்படுறாங்க. இப்போ இந்த வசனத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். இதில் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்களும் இருக்குது பாருங்க. முதலாவது ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனம். தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார், அது அவர் இருதயத்துக்கு விசனமாயிருந்தது. கர்த்தர் உலகத்துல மனுஷனை சிருஷ்டித்து எல்லாமே கொடுத்து வில பெருக பண்ணி எல்லாமே செய்தா ஜனங்க பாவத்துல பயங்கரமா போயிட்டான் பாவத்துல. இப்போ கர்த்தர் என்ன பண்ணாரு, அதுக்காக வசனப்பட்டார். நம்ம கூட நம்ம கூட என்ன செய்யக்கூடாது, கர்த்தர் வசனப்படுற மாதிரி பாவத்துல இறங்கக்கூடாது. அதுதான் நம்ம கத்துக்கிறது. அதுல என்ன இருக்குது பரவாயில்ல, இது என்ன பரவாயில்ல, அவங்க செய்யறாங்க இவங்க செய்யறாங்க நான் செய்யறேன் என்னன்னு அப்படி செய்யக்கூடாது. கர்த்தருக்கு பயப்படுற பயம் இருக்கணும். பாவத்தை வெறுக்கிறார், பாவத்தை வெறுக்கிற சுத்த கண்ணன்னு வசனம் சொல்லுது. அதனால நம்ம பாவம் போகக்கூடாது, பாவத்துக்கிட்ட போகக்கூடாது. அப்படியே நீ பாவம் செய்தினா அது பரிகாரம் இயேசுதான். அவர்கிட்ட வந்து இயேசுவே நான் பாவம் செய்துட்டேன்ப்பா, என்னை மன்னிங்க, மன்னிச்சுட்டு நீங்க என்ன பண்ணுங்க, என்னை பரிசுத்தப்படுத்துன்னு கேட்கணும். ஒரு நல்ல பிரசங்கியாராம் அவர் போயிருக்கிறாராம், பிரசங்கம் பண்ணுறதுக்கு கார்ல போறாராம். போனா அவன் யோசிச்சார், நிறைய பேர் காத்துருந்தாங்க பிரசங்கத்துக்கு. பத்தியா எவ்வளோ பேர் என் பிரசங்கத்தை கேட்கறதுக்கு காத்துங்க, உள்ளத்துல ஒரு பெருமை வந்துச்சான். உடனே ஒரு ஒரு மாறிட்டு உடனே டிரைவர் அப்பா வீட்டுக்கு திருப்பி காரை வீட்டுக்கு திருப்பிங்க, நான் யா டைம் ஆயிடுச்சு, டைம் ஆனால் பரவாயில்ல வா திருப்பி வீட்டுனா. வீட்டுக்கு போன உடனே போய் ஓன்னு அழுது, ஆண்டவரே என்னால் ஒண்ணுமே சாதிக்க முடியாதப்பா, நீங்க கிரியை செய்தா தான் ஆத்மாக்கிட்ட நீங்க பேச முடியும், நான் ஒன்றும் செய்ய நான் பெருமை எண்ணம் எனக்குள்ள வந்துடுச்சு, என்னை மன்னிங்க நல்லா அழுது மன்னிப்பு கேட்டு ஜெபம் பண்ணிட்டு மறுபடியும் போனான். பிரசவம் போனான். அன்னைக்கு ஆவியான வல்லமை கிரியை செய்தான். நிறைய பேர் மனம் திரும்பினாங்க, நிறைய பேர் சுகமானாங்க. பாருங்க, இந்த பெருமை பெருமை கூட கர்த்தருக்கு புரியல.
கர்த்தருக்கு பிரியமில்லாத பாவம் நமக்கு வந்தா வரலன்னு சொல்ல முடியாது, நான் பாவமே செய்யலன்னு சொல்ல முடியாது. எது வந்தாலும் உடனடியா கர்த்தர்ட்ட அறிக்கையிட்டு மனம் திரும்பணும் கர்த்தர் விரும்புறார். இல்லைன்னா அவர் வசனப்பட்டா என்ன நடந்துச்சு தெரியுமா? வசனப்பட்டாரு, அவ்வளவுதான். மழையே அது வரலும் பெய்யாத இடத்துல பெரிய மழை வெள்ளம் வந்து என்ன ஆயிடுச்சு, மொத்த பேரும் அழிஞ்சிட்டாங்க. யாரு கர்த்தருக்கு பயந்து ஜீவிச்ச நோவாவும் அவங்க குடும்பமும் மட்டும்தான் காப்பாற்றப்பட்டாங்க. அப்போ கர்த்தர் வசனப்படுற மாதிரி நம்ம நடந்துக்கவே கூடாது. அடுத்தபடியா நெகேமியா ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம் படிக்கும்போது, இதை ஓரோனியனான சன்பல்லாத்தும் அம்மோனியனான தொபியா என்னும் ஊழியக்காரனும் கேட்டபோது இஸ்ரவேல் புத்திரன் நன்மையை விசாரிக்க ஒருவன் வந்தான் என்பது அவர்களுக்கு மிகவும் விசனமாயிருந்தது. இது இந்த மாதிரி கேஸு. இன்னொரு வசனம் அதுலயே பதினொன்னு பத்தொன்பதாம் வசனம், ஓரோனியனான சன்பல்லாத்தும் அம்மோனியனான தொபியா என்னும் ஊழியக்காரனும் அரபியனான கேஷேமும் இதை கேட்டபோது எங்கள் பரியாசம் பண்ணி எங்களை நிந்தித்து எங்களை செய்கிற இந்த காரியம் என்ன, நீங்கள் ராஜாவுக்கு விரோதமாக கலகம் பண்ணுகிறீர்களோ என்றார்கள். இங்க இந்த சன்பல்லாத்து தொபியா இந்த ஜனங்க என்ன பண்றாங்க, வசனப்படுறாங்க. எதுக்காக வசனப்படுறாங்கன்னா, இஸ்ரவேல்ல இருந்து நெகேமியா என்ன பண்ணிட்டாரா, இஸ்ரவேல் நன்மையை விசாரிக்கிறதுக்கு வந்தான்றது உங்களுக்கு வசனம். நீங்க இன்னைக்கு அப்படி வசனப்படுறீங்களா? எத்தனை நல்லா இருக்கிறாங்க, அவங்க வீடு கட்டிக்கிறாங்க, வாசல் கட்டிக்கிறாங்க, எல்லா பிள்ளைங்க படிக்கிறாங்க, அதை பார்த்து பொறாமப்பட்டு அதனால வசனம் வருதா? வசனமே படாது. கர்த்தர் நீ இப்போ பொறாமப்பட்டுனா வசனம் ப வசனத்துக்கு இடமே கொடுக்காது. சந்தோஷப்படு, அவங்க நல்லா இருக்கட்டும், இவங்க நல்லா இருக்கட்டும். ஒரு பழமொழி இருக்குது, அது என்னன்னா, கெடுவான் கேடு நினைப்பான். நீ கேடு நினைச்சா உனக்கே கேடுன்னு அர்த்தம். அதனால நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா, இந்த மாதிரி கேடு நினைக்கக்கூடாது, இதுக்காக வசனப்படக்கூடாது. இந்த தொபியா சன்பல்லாத்து தொபியெல்லாம் ஓ நன்மை செய்ய வந்துட்டானே, நெகேமியா வந்துட்டாரேன்னு சொல்லிட்டு அப்படி வருத்தப்பட்டாங்க. வருத்தப்படாதீங்க. அதனால அவங்க ஆசீர்வதிக்கப்படல. ஆனா நெகேமியா கர்த்தர் பயன்படுத்தி ஐம்பத்தி ரெண்டே நாள்ல அந்த மொத்தம் அப்படியே அந்த எருசலேமை சுற்றிலும் மதில் சுவரை கட்டி முடிச்சார். ஒண்ணுமே இல்லை, அங்க இருக்கிற ஜனங்களை வச்சே கர்த்தர் ஆசீர்வதிச்சு. அதனால நம்ம வசனப்படுறதுனால அங்க நடந்துராது. கர்த்தர் நடக்கிற காரியத்தை நடத்துவார். நீ வசனப்பட்டா நீ தான் கஷ்டப்பட்டு போவ. அதனால இந்த மாதிரி மற்றவங்க நல்லா இருக்கிறாங்க நம்ம வசனப்படவே கூடாது. அடுத்தபடியா பார்க்கும்போது ரூத்து ஒன்னாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம்.
அவர்கள் பெரியவர்களாக மட்டும் புருஷருக்கு வாழ்க்கைப்படாதபடிக்கு நீங்கள் பொறுத்திருப்பீர்களோ? அது கூடாது. என் மக்களே, கர்த்தருடைய கை எனக்கு விரோதமாய் இருக்கிறதுனால் உங்கள் நிமித்தம் எனக்கு மிகுந்த விசனம் இருக்கிறது என்றார். இது ஒரு மாமியார், ரெண்டு மருமகங்க. மாமியாருக்கு உம் கர்த்தரு பஞ்சம்னு சொல்லிட்டு பெத்லகேம் விட்டு மோவாப் தேசத்துக்கு வந்துட்டாங்க. அங்க வந்து பத்து வருஷம் தங்கிட்டாங்க. அதான் விஷயம். வந்தியா பார்த்துக்கணும், வேலை திருப்பி போயிருக்குவாங்க போல. இங்கேயே பத்து வருஷம் என்ன பாட்டு தங்கிட்டாங்க. பத்து வருஷம் தங்குனால என்ன ஆச்சுன்னா, அங்கேயே பொண்ணு கொடுத்துட்டாங்க, அங்கேயே தங்கிட்டாங்க. கர்த்தருக்கு பிரியமில்லாத இடம், கர்த்தருக்கு பிரியமில்லாத இடத்துக்கு வந்ததுனால என்ன நடந்துச்சுன்னு சொன்னா, அந்த புருஷனும் இறந்துட்டான், ரெண்டு மகன்களும் இறந்துட்டாங்க. அப்போ அந்த அம்மா நல்ல மனசு, ஐயோ என் மனை பிள்ளைங்களுக்கு மாப்பிள்ளைங்களா போயிடுவாங்களே, இந்த வாலிப வயசு ஆயிடுச்சேன்னு என்ன பண்ணாங்க, வருத்தப்பட்டு என்ன பண்ணுங்க, நீங்க போயிடுங்க அம்மா வீட்டுக்குன்னு சொன்னாங்க. ஒருத்தி மட்டும் போயிட்டா, அவ பேர் அட்ரஸ் தெரியாது போயிடுச்சுன்னா, இன்னொருத்தி மட்டும் கூடவே இருந்து என்ன பண்ணா, அந்த நல்ல மனசு பாருங்க அந்த ரூத்துக்கு, மருமகளுக்காக கவலைப்பட்டு பாரப்பட்டு நல்ல நிலைமை இருக்கணும்னு நல்ல மனசு இருந்ததுனால கர்த்தர் அந்த ஒரு மக போன மருமக போன இன்னொரு மருமகளை வச்சு கூட இருந்து உதவி செய்யறதுக்கு கர்த்தர் வந்து தாயை போல பார்த்துக்குச்சு. அது மட்டும் இல்லை, பிள்ளைங்க இல்லையே பேர பிள்ளைங்க கவலைப்பட வேண்டிய வேலையே இல்லை. இன்னொரு காரியம் என்ன நடந்துச்சுன்னா, இந்த ஒரு பிள்ளைக்கு அந்த மருமக ரூத்துக்கு கர்த்தர் ஒரு நல்ல ஒரு மாப்பிள்ளையை கொடுத்து, நல்ல பணக்கார கர்த்தர் பிள்ளையை கொடுத்து அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்து, அதுல மூலம் மூலமாக இந்த இயேசு வம்சத்திலேயே வர்ற அளவுக்கு கர்த்தர் ஆசை வச்சுட்டார். அந்த அம்மா நல்ல குணம், இதனாலதான் வசனப்பட்டு நல்லதா முடிஞ்சு போச்சு. நல்லதை நினைச்சா கர்த்தர் நல்லதே கொடுத்தார். அது மட்டும் பார்க்கல, அடுத்தது பார்க்கும்போது அன்னாள், ஒன்று சாமுவேல் ஒண்ணு அஞ்சு, அன்னாளை சிநேகித்தபடியினால் அவளுக்கு இரட்டிப்பான பங்கு கொடுப்பான், கர்த்தரோ அவள் கர்ப்பத்தை அடைத்திருந்தார். அதுல ஒண்ணு சாமுவேல் ஒண்ணு ஆறுல கர்த்தர் அவள் கர்ப்பத்தை அடைத்திருப்படியினால் அவளுடைய சக்களத்தி அவள் துக்கத்தைப்படும்படியாக அவளை மிகவும் விசனப்படுத்துவார். பாருங்க, அவள் இந்த பொம்பளை என்ன பண்ணுது, விசனப்படுத்துது. அவங்க கணவர் ரெண்டு பிள்ளைங்க மனைவிங்க, இதுல அன்னாள் ஒண்ணு பெண்ணினால் ஒண்ணு. அன்னாளுக்கு பிள்ளைங்க இல்லை, பெண்ணினாளுக்கு பிள்ளைங்க இருந்துச்சு. அவங்க அன்னாளை வந்து அவங்க வீட்டுக்காரர் நல்லா கவனிச்சுக்கினாரு. அதுல ஒரு பொறாமை. இந்த பொறாமை வந்ததுனால என்ன பண்ணா, இந்த பெண்ணினாலே ஒரே பேசி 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 துக்கப்படுத்தி விசனப்பட வச்சுட்டான். பாருங்க, விசனப்படுத்தாத மற்ற விசனப்படுத்தாதீங்க.
இவன் மற்றுள்ள பெனின்னாள வந்து அன்னாளை வசனப்படுத்துனா என்ன நடந்துச்சுன்னா, இவளுக்கு பிள்ளைங்க பிறந்தாங்க இல்லைன்னு சொல்ல, அந்த பிள்ளைங்க என்ன ஆனாங்க, எவ்வளவு பேர், என்ன எத்தனை பேர் பிள்ளைங்க என்ன ஆனாங்க, என்ன அவங்கள பற்றி ஒன்றும் பைபிள்ல வசனமே இல்லை. அப்படின்னா என்ன, அவ அவளை விசனப்படுத்தினா இவ ஆசீர்வதிக்கப்படல. ஆனா அவ விசனப்படுத்தினாலும் இவ என்ன பண்ணல, பெனின்னாள்கிட்ட சண்டை போட்ட மாதிரி வசனத்துல இல்லவே இல்லை. அவ அவ்வளவு பேசினாலும் அவ்வளவு சண்டை போட்டாலும் அவகிட்ட சண்டை போடல. இவ கர்த்தரிடத்துல போய் தன்னோட வசனத்தை அப்படியே ஊத்திட்டான். அந்த கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒரு போதும் தள்ளாட விட்டாங்க. அப்போ போய் க தன் க வசனத்தை கர்த்தருடைய பாதத்துல ஊற்றுனதுனால கர்த்தர் அந்த நிந்தையை நீக்கி அவர் கேட்ட மாதிரி ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தார். அந்த பிள்ளை ஆசீர்வதிச்சார். அந்த பிள்ளை ஒரு பெரிய ஜட்ஜு, பெரிய நியாயாதிபதி, பெரிய ஆசாரியன். அது மட்டும் இல்ல, அவர் வந்து ஒரு தீர்க்கதரிசியா கர்த்தர் ஆசீர்வதிச்சு தான் முதல் பெயர் செல்வா மட்டும் அவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்க. அந்த பெனினா வசனப்படுத்தினா வசனப்படுத்தினா அவளை பற்றி ஒண்ணுமே இல்லை பைபிள்ல. பிள்ளைங்க எத்தனை பேரு, என்ன பேரு, ஊரு என்ன ஆனாலும் தெரியல. நீங்க ஒண்ணு கத்துக்கணும் இதுல பாடம் என்னன்னா, மற்றவங்களை வசனப்படுத்தாதீங்க. மற்றவங்களை வசனப்படுத்தால் கெடுவான் கேடு நினைப்பான்ற மாதிரி வசனப்படுத்தாதீங்க. ஒருவேளை உங்களை யாருன்னா வசனப்படுத்தினா நீங்க என்ன பண்ணணும், சண்டை போடாதீங்க. போய் கர்த்தருடைய பாதத்துல ஊற்றிடுங்க. கர்த்தர் அற்புதம் செய்தார். வசனத்தை மாட்டினாரு, ஒரு பிள்ளை கொடுத்தாரு. அந்த பிள்ளைய அப்படியே கர்த்தர் ஊழியத்துல கொடுத்துட்டா. அது மட்டும் இன்னொரு அஞ்சு பிள்ளைங்களை கர்த்தர் கொடுத்தார், ஆசீர்வதிச்சார். அதனால நீங்க மற்றவங்களை வசனப்படுத்தாதீங்க. உங்களுக்கு யாருன்னா வசனப்படுத்தா கர்த்தருடைய பாதத்துல சொல்லிடுங்க. அடுத்தபடியா பார்க்கும்போது மார்க்கு மூணாம் அதிகாரம் அஞ்சாம் வசனம். கர்த்தரை கர்த்தர்ட்ட வந்து பிள்ளைங்கெல்லாம் கொண்டாந்து ஜெபம் பண்ணிக்கிறாங்க. ஜெபம் பண்ண வந்தா இவங்க என்ன பண்றாங்க பாருங்க, வசனம் பாருங்க. அவருடைய இருதய கடித்து நிமித்தம் அவர்கள் விசன அவர் விசனப்பட்டு கோபத்துடனே சுற்றிலும் இருந்தவர்களை பார்த்து அந்த மனுஷனை நோக்கி, நீ உன் கையை நீட்டு என்றார். அவன் நீட்டினான், அவன் கை மறு கையை போல சொஸ்தமாயிற்று. இந்த இடத்துல தான் கை முடமா இருந்து வந்து ஜெபிக்க வந்தான். வந்தா அந்த ஜனங்களுக்கு இவர் என்ன பண்றாருன்னா, அதாவது எப்பவுமே செய்யறது நன்மை செய்யறதை பற்றி அவங்களுக்கு எண்ணம் இல்லை. இந்த ஜனங்களுக்கு இருதய கடினம். அவங்க அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, இந்த ஓய்வு நாள்ல வந்து இந்த அற்புதம் செய்யறாருன்னா அவங்க கோபம். அதனால அவங்க என்ன பண்ணாரு, அவங்க இருதயக்கு அவங்க வானா ஏன் அப்படி செய்யும் போது செய்யுன்னு கேட்டா, இருதய கடித்து நிமித்தம் விசனப்பட்டு கோபத்துடனே சுற்றிலும் இருந்தவங்களை பார்த்து இந்த மனுஷனை நோக்கி உன் கையை நீட்டு என்றார். அவன் நீட்டினான், அவன் மறுக்கையை போல சொஸ்தமாயிற்று. இப்போ நம்ம மற்றவங்களுக்கு கர்த்தர் நன்மை செய்யும் போது நம்ம என்ன பண்ணக்கூடாது, அதை பார்த்து என்ன பண்ணக்கூடாது, நம்ம பொறாமைப்படக்கூடாது.
ஏன் அப்படி பண்றீங்க, ஏன் இப்படி செய்றீங்க, அதெல்லாம் சொல்லக்கூடாது. அதை பார்த்து கர்த்தர் என்ன பண்ணாராம், விசனப்பட்டாராம். கர்த்தர் விசனப்படுற மாதிரி நம்ம எதுவுமே செய்யக்கூடாது. இதுதான் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். விசனப்படுற மாதிரி செய்யக்கூடாது. அதனால விசனப்பட்ட நம்ம விசனப்படுத்தினா அவர் கோவப்படுவார். அவர் கோபத்துக்கு நம்ம ஆளாகக்கூடாது. அதான் அதுல நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம். அடுத்தபடியாக சிறு பிள்ளையில ஜெபிக்கிறதுக்காக கொண்டு வாங்க, தொடும்படி கொண்டு வந்தாங்க. கொண்டு போது அவங்க என்ன பண்ண, சீஷருங்க அதட்டினாங்க. அதட்டினாக்கா இயேசு அதை கண்டு விசனம் அடைந்து, சிறு பிள்ளைகளை என்னிடத்தில் வருவதற்கு இடம் கொடுங்கள், அவர்களை தடை பண்ணாதிருங்கள், தேவனுடைய ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையதுன்னு சொன்னார். அப்போ இங்க என்ன பண்றாங்கன்னா, பிள்ளைங்களை கொண்டாந்து ஜெபம் பண்ணிக்கணும்னு விரும்புறாங்க. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, அவர் தொடுறதுக்கு வந்தாக்கா அவங்க என்ன சீஷருங்க அதட்டுறாங்க, போ போ வராது அதெல்லாம் வேணாம். கர்த்தர் என்ன பண்றாரு, அதை கே பார்த்த உடனே வசனம் பண்ணிச்சிரு. எவ்வளவு அன்பான ஆண்டவர் பார்த்தீங்களா? நம்ம வந்து கர்த்தர்ட்ட வரணும், கர்த்தர் பிள்ளைங்கிட்ட பிள்ளைங்களை கர்த்தர்ட்ட கொண்டு வரணும்னு விரும்புறாரு. இதெல்லாம் இன்னொரு காரியம் நம்ம கத்துக்கிறது என்னன்னா, சின்ன பிள்ளைங்களை கண்டிப்பா கர்த்தர்ட்ட கொண்டாடணும், சர்ச்சைக்கு கொண்டு வரணும். கூட்டம் ஐயோ அவங்க கத்துவாங்க பேசுவாங்க வானா பிள்ளைங்களை வீட்டுல விட்டு அப்படி விடக்கூடாது. சின்ன பிள்ளைங்களா இருந்தாலும் அவங்கள கண்ட்ரோல் பண்ணி க-, சபை கொண்டு வரணும். அதை கர்த்தர் விரும்புறார். இவங்க அப்படிதான் விரும்புறது மட்டும் இல்ல, கர்த்தர்ட்ட ஜெபிக்கிறதுக்கு கூட வந்தாங்க, கூட்டின்னு வந்தாங்க. அதை பார்த்து அதட்டுறாங்க சீஷருங்க. அந்த மாதிரி கர்த்தருக்கு நம்ம பிள்ளைங்களை கொண்டு வரணும், கொண்டு வரவங்களை நம்ம அதட்டக்கூடாது. இது கர்த்தரை வசனப்படுத்துது. அப்படி வசனப்படுத்தினா கண்டிப்பா கர்த்தர் என்ன பண்ணுவாருன்னா கோவம் படுவார். அதனால நம்ம அந்த மாதிரி செய்யக்கூடாது என்று கர்த்தர் விரும்புகிறார். அப்போ விசன கர்த்தரை விசனப்படுத்தாதீங்க. அதான் நான் சொல்றேன், எந்த காரியத்துக்கும் கசன கர்த்தரை விசனப்படுத்துற மாதிரி நடந்துக்காதீங்க. ஏன்னா அவர் நல்ல மனசு, நல்லவர், அவர் எல்லாருக்கும் நன்மை செய்யணும்னு விரும்புறாரு. நீங்க நன்மை செய்யுங்க, நன்மை செய்யறவங்களை தடை பண்ணாதீங்க. அப்போ அவர் கர்த்தர் விசனப்படுவார். என்னத்துக்கு ஏது நம்ம அந்த மாதிரி செய்யவே கூடாது. அப்படி செய்தா கர்த்தர் விசனப்படுவாரு. அவர் விசனப்படுத்த நம்ம கூடாதுன்னு கர்த்தருடைய வசனம் நமக்கு போதிக்குது. அது மட்டும் இல்ல, ஏசாயா ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினாலு பதினஞ்சு, நியாயம் பின்னிட்டு அகன்றது, நீதி தூரமாய் நின்றது, சத்தியம் வீதியிலே இடறி யதார்த்தம் வந்து சோ-, சேர மாட்டாமற் போயிற்று. பதினஞ்சாம் வசனம் ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது பதினஞ்சு, சத்தியம் தள்ளுபடி ஆயிற்று, பொல்லாப்பு விட்டு விலகுகிறவன் கொள்ளையாகிறான், இதை கர்த்தர் பார்த்து நியாயமில்லை என்று விசனம் உள்ளவரானார். இன்னைக்கு கர்த்தர் பிள்ளைங்களை கூட ஒன்றா பண்ணக்கூடாது. நம்ம யாருமே கு-, பேசுறது, தூஷிக்கிறது, அவங்களுக்கு அந்த மாதிரி எதுவுமே நடந்துக்கூடாது. கர்த்தர் பிள்ளைங்களுக்கு அந்த மாதிரி எதுவுமே செய்யக்கூடாது. அது அவர் துக்கப்படுறாரு, விசனப்படுறாரு. அப்புறம் மட்டும் இல்லை, யாருமே இல்லை, கர்த்தரை கர்த்தரை ஜெபிக்கிறவங்கோ அந்த மாதிரி யாருமே இல்லைன்னு கர்த்தர் என்ன பண்றாரு, விசனப்படுறார். அதனால நம்ம சத்தியத்துக்கு தூணா இருக்கணும் ஒழிய சத்தியம் தள்ளுபடி ஆகிற மாதிரி நம்ம நடந்து கொள்ளக்கூடாது. அப்போ கர்த்தர் என்ன பண்றாரு, பாரு சத்தியம் தள்ளுபடி ஆயிடுச்சு, பொல்லாப்பு விட்டு விலகுறவன் கொள்ளையாகிறான், இதை கர்த்தர் பார்த்து இது நியாயம் இல்லைன்னு விசனப்படுறாரு. இதெல்லாம் நமக்கு என்ன தெரியுதுன்னா, எல்லாத்தையும் கர்த்தர் பார்க்கிறார், கவனித்து பார்க்கிறார். அவரு பரலோகத்துல இருக்கிறாரு, இங்கேயே அவர் இல்லை. பரலோகத்துல இருந்தாலும் நம்மளை கண்ணோக்கி பார்க்கிறாருன்னு வசனம் சொல்லுது. அவர் நம்ம பண்றது, போறது, வர்றது, செய்யறது, பேசுறது, சிந்திக்கிறது எல்லாமே பார்க்கிறாரு. நம்ம கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு துக்கப்படுத்துறது, துன்பப்படுத்தினா வசனப்படுவார். நம்ம அவங்களுக்கு உதவி செய்யணும் ஒழிய கர்த்தர் நம்ம அந்த மாதிரி செய்யக்கூடாது. அப்புறம் என்ன பண்றாருன்னா, நம்ம ஜெபிக்கணும். கஷ்டத்துல, துன்பத்துல, பிரச்சனை இருக்கா ஜெபிக்கணும்னு கர்த்தர் விரும்புறாரு. அப்படி ஜெபிக்கும் போது கர்த்தர் கண்டிப்பா நம்ம ஆசீர்வதிப்பாரு. இதை கர்த்தர் எதிர்பார்க்கிறாரு. இன்னொரு விஷயம், எந்த விதத்திலையும் கர்த்தரை துக்கப்படுத்துற மாதிரி விசனப்படுத்துற மாதிரி நடந்து கொள்ளக்கூடாது. மற்றவர்களையும் விசனப்படுத்தக்கூடாது, கர்த்தரையும் விசனப்படுத்தக்கூடாது. அப்பதான் நமக்கு ஆசீர்வாதம். இது கர்த்தர் நம்மளுக்கு எதிர்பார்க்கிறார். அதனால்தான் கர்த்தரினோடு நம்மளோட திட்டமா தெளிவா கர்த்தர் நம்மளோட பேசினார். அதனால எந்த விதத்திலும் கர்த்தரை விசனப்படுத்தணும் நடந்து கொள்ளக்கூடாது. ஒருவேளை எந்த காரியத்துக்காக நீ விசனப்படுத்தி இருந்தா இப்பொழுது மன்னிப்பு கேளு. ஆண்டவரே, அவங்கள துக்கப்படுத்திட்டேன், இவங்களை துக்கப்படுத்திட்டேன், நீங்க விசனப்படுத்திருப்பீங்க, நான் தெரியாது செய்துட்டேன், இப்பதான் சத்தியம் எனக்கு தெரியுது, நான் மன்னிங்கன்னு கேளுங்க. கர்த்தர் கண்டிப்பா மன்னிப்பாரு. இனி மற்றவர்களை துக்கப்படுத்தாதீங்க, கர்த்தரையும் துக்கப்படுத்தாதீங்க. அப்பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நாம் சோத்த நம்ம ஜெபிக்கலாம். எங்களை நேசித்ததான பரம்பிதாவே, நல்ல வேளைக்காக சோத்தரிக்கிறையா. இந்த விசனத்தை குறித்து தியானிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, நம்ம சோத்தரிக்கிறையா. நீ தேவாதி தேவனாய் இருந்தோம் ஆண்டவரே, உலகத்துல எல்லாவற்றையும் கண்ணோக்கி பார்க்கிறீங்கப்பா. ஆண்டவரே, இது நடக்கிற காரியங்களை பார்த்து நீ விசனப்படுறீங்கப்பா. நீ விசனப்படுறதுனால எவ்வளவு அழிவு, துக்கம் ஆண்டவரே வருது நாங்க பார்த்தோம்ப்பா. உண்மையா நாங்க துக்கப்படுத்தக்கூடாது, மற்றவர்களையும் துக்கப்படுத்தக்கூடாதப்பா. ஆண்டவரே, மற்றவர்களையும் சந்தோஷப்படுத்தணும், உண்மையை சந்தோஷப்படுத்தணும். அந்த கிருபை எங்களுக்கு தாங்க. வசனம் கேட்கறது யாரா இருந்தாலும் சரி, பிரபா விசனப்படுத்திருந்தா மன்னிங்க, துக்கப்படுத்திருந்தா மன்னிங்க, பரிசுத்தப்படுத்துங்க, தகுதிப்படுத்துங்க. நமக்கா ஜீவிக்க உதவி செய்யுங்க. தேவையான எல்லாவற்றையும் சம்பூர்ணமாய் சந்திங்க, அற்புதம் செய்யுங்க, பெரிய காரியம் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். God bless you.